ஒரு சஹாபி பெண்மணி, இது சொல்லி ஆகணும், என்ன நம்ம ஊர்ல நடக்கக்கூடிய விஷயம் அப்படியே உல்டாவா நடக்குது. என்ன கண்ண ஆம்பளை பிள்ளைங்க வந்து மனைவி பேச்சை கேட்கறது, மனைவி வந்து யார் பேச்சை கேட்கறது? அம்மா பேச்சை கேட்கறது. அப்படிதான் நடக்குது, அப்படிதான் நடக்குது. ஒரு சம்பவம் என்னன்னா, ஒரு சஹாபி என்ன செய்யறாங்க, எப்ப பார்த்தாலும் குர சஹாபி பெண்மணி எப்ப பார்த்தாலும் குர்ஆன் ஓதிட்டே இருப்பாங்க. டெய்லியும் என்ன செய்வாங்க, ஒரு நாள் விட்டு விட்டு நோன்பு வைப்பாங்க. அவருடைய கணவர் வெளியில போயிட்டு வந்த பிறகு எனக்கு என்ன சாப்பாடு ஆக்கியிருக்க, ஏதாவது தண்ணி எடுத்தா என்ன, எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க, போய் எடுங்க அப்படிங்குவாங்க. இதனால அந் இதனால அந்த சஹாப சஹாபிக்கு மன வருத்தம். இந்த சஹாபி பெண்மணி ஒரு நாள் என்ன செஞ்சிடறாங்க, மரணிக்கிறாங்க. மரணிச்ச பிறகு ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அந்த பெண்மணிக்கு, அந்த சஹாபி பெண்மணிக்கு தொழு வைக்கிறதுக்காண்டி, மையத் தொழு வைக்கிறதுக்காண்டி நிற்கிறாங்க. ஜிப்ரீல் இஸ்லாம் வராங்க. ஜிப்ரீல் இஸ்லாம் வராங்க. யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த பெண்மணிக்கு நீங்க தொழுக வைக்காதீங்க, அவங்களுடைய கபரை போய் பாருங்க, உங்களோட கபரை போய் பாருங்க அப்படின்ற உடனே நம்சாஸ் என்ன செய்றாங்க, இப்போ கபரை போய் பார்த்தா பாம்பு, தேலு, விஷ ஜந்துகள்லாம் அப்படியே இருக்குது. சரி, நம்சா என்ன செய்றாங்க, துவா செஞ்சுட்டு மறுபடியும் அந்த பெண்மணிக்கு மையத்துள்ள வைக்கிறதுக்காக நிற்கிறாங்க. மறுபடியும் ஜிப்ரீல் இஸ்லாம் வராங்க. யார சொல்ல, இப்போ போய் பாருங்க, மறுபடியும் போய் பாருங்க, கபரை போய் பாருங்க, விஷ ஜந்தோட சேர்ந்து என்ன செய்யுது, நெருப்பு எரியுது. ஆஹா, என்ன இது, இந்த அந்த அம்மா என்ன பாவம் செஞ்சாங்க, என்ன தவறு செஞ்சாங்கன்னு சொல்லி நம்சாசன் யோசனை பண்றாங்க. அப்ப இவங்க கணவர் ஹயாத்தோட இருக்காங்கன்னு கேட்கறாங்க. நம்சாசன் கேட்கறாங்க, யார் சொல்ல, இவர் கணவர் ஹயாத்தோட இருக்காங்க, ஏன் இவர் ஏன் அந்த பெண்மணி இவங்களோட மையத்துல ஏன் கலந்துக்கல? இல்ல, இந்த அம்மா மேல அவங்க கொஞ்சம் வருத்தமா இருக்கிறாங்க, அதனால அந்த கலந்துக்கிறது இல்லை அப்படின்ற உடனே அவங்க நம்சாசன் என்ன செய்யறாங்க, அந்த சஹாபிய வர வச்சு நீங்க மன்னிச்சிடுங்க அப்படின்னு. யார் சொல்ல, நான் மன்னிக்க மாட்டேன், என்னுடைய மனைவி நான் வேலைக்கு போயிட்டு வந்தா என்ன செய்வாங்க, எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க, நான் கேட்கறதெல்லாம் யாருமே எடுத்து தர மாட்டாங்க, ஒரு நாள் விட்டு விட்டு நோன்பு வைப்பாங்க, அவங்க நோன்பு வைக்கிறது பத்தாதுன்னு எனக்கு உணவு தர மாட்டாங்க, யாரும் சொல்ல சொல்ல நான் மன்னிக்க மாட்டேன். அப்ப நபிஸ்லாஸ் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்ட பிறகு மன்னிச்சாங்க. அதுக்கு பிறகு வந்து என்ன செய்யறாங்க, அந்த பெண்மணிக்கு தொழுக வச்ச பிறகு போய் கபூர்ல போய் அடக்கம் பண்ண போனா சொர்க்கம், கபூர் வந்து சொர்க்க பூங்காவா இருக்கு.
ஆனா இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்யணும்? தாய் தகப்பனுக்கும் கண்ணியம் கொடுக்கணும், கணவனுக்கும் கண்ணியம் கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். செய்யுமா இன்ஷா அல்லாஹ்? அதே அண்ணா அங்க வந்து பாத்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அங்க வந்து மக்கால வந்து இன்ஷா அல்லாஹ் எட்டு நாள் இருப்பீங்க, மதினால நாலு நாள் இருப்பீங்க, நாலு நாள் அங்க இருப்பீங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம இங்கேருந்து நம்ம எங்க போறோம், எப்படி போறோம்னா இங்கேருந்து நீங்க கொச்சின்லேருந்து பெங்களூரு, பெங்களூர்லேருந்து ஜித்தா வரும்போது மதினாலேருந்து மஸ்கட்டு, மஸ்கட்லேருந்து கொச்சின், புரியுங்களா? இங்கேருந்து போய் பெங்களூர்ல நம்ம என்ன செய்யணும், ஒரு ஒரு நாலு மணி நேரம், மூன்றரை மணி நேரம், நாலு மணி நேரம் வெயிட் பண்ணணும் டிரான்சிட்டுக்கு இன்ஷா அல்லாஹ். முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், எஹ- எஹ்ராம் துணி இங்கே போட்டு போகிறது சிறந்தது. இங்கே போட்டு போகிறது ரொம்ப சிறந்தது. நியத்து எங்கே வைக்கணும்? பெங்களூர்லேருந்து வைக்கணும். பெங்களூர்ல எஹ்ராம் துணி போட்டு போகிறது சிறந்தது. பிரயாணம் தொழுவ தொழுவணும், சஃபர் தொழுவ தொழுவணும். அதே மாதிரி உம்ராவுடைய நியத்து தொழுகை இருக்குத பெங்களூர்ல தொழுவணும். என்ன அதே மாதிரி இன்ஷா அல்லாஹ் அங்க எஹ்ராம் துணி போட்ட பிறகு நம்ம வீண் பேச்சுகள், வீணான இது வந்து ஈடு ஈடுபடக்கூடாது. தல்பியாத்தை அதிகமாக ஓதணும். தல்பியாத்து அதிகமாக பெண்கள் வந்து ம மனசுக்குள்ளே ஓதணும், ஆண்கள் சத்தம் போட்டு ஓதணும். என்ன எங்கள் ஊரில் நிக்காக நடந்துன்னா நாங்கெல்லாம் வந்து ஆஹ், அந்த பொண்ணை ஒப்புக்கொண்டீங்களான்னு கேட்டாங்கன்னா நாங்கள் வெக்கப்பட்டு சொன்னோம். இப்போ என்ன என்னன்னா அந்த பொண்ணு எங்கே இருக்குதோ ஆ ஒப்புக்கொண்டேன்னு சத்தம் போடுறோம். அந்த அளவுக்கு இருக்குது. எதுக்கு சொல்ல வரேன்னா தல்பியாத்து வந்து அதிகமாக வந்து சத் சத்தம் போட்டு சொல்லணும். ஆண்கள் என்ன செய்யணும்? சத்தம் போட்டு சொல்லணும். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வல் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். எப்போ நம்ம தவாபு செய்யற வரைக்கும், காபத்துல்லா பார்க்குற வரைக்கும் ஓதிட்டு இருக்கணும். புரியுதா? தவாபு செய்து இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து நம்ம ஏழு தடவை சுத்தணும். ஏழு தடவை சுத்தணும். நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வருது, சந்தேகம் வருது, அஞ்சு செஞ்சோமா நாலு தடவை சுத்தணுமா, அஞ்சாவது தடவை செஞ்சோமா இல்லை நாலாவது தடவை சுத்தணுமா? அப்ப எது குறைவா இருக்கோ அதை எடுத்துக்கணும். டவுட் வருது நம்மளுக்கு, அஞ்சு மு- அஞ்சு முறை நம்ம சுத்தணுமா இல்லை நாலு முறை சுத்தணுமோ, எது கம்மியா இருக்குதோ அதை அது எடுத்துக்கணும். ஏழு முறை சுத்திட்டு என்ன செய்யணும்? ரொம்ப சிறந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் இஸ்லாமுடைய அந்த காலடி பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அங்க தொழுவது சிறந்தது. எப்போன்னா இடம் காலியாக இருந்தால், இடம் காலியாக இருந்தால். அதனால அங்க கூட்டம் அது பெருகி இருக்கிறதுனால நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் தள்ளி போய் தொழ சொல்லுவாங்க. போலீஸ்காரன் என்ன செய்வான், தள்ளி போய் தொழ சொல்லுவான். அதே இதுல போய் நம்ம போய் தொழுதுட்டு என்ன செய்யணும், மறுபடியும் என்ன செய்யணும், தவாப் செய்யணும் செய்யலாம். ஹஜ்ஜை பொறுத்த வரைக்கும் தவாபு ஐம்பது தவாபு. எத்தனை தவாபு? ஏழு. ஒரு தடவை தவாபு செஞ்சா எத்தனை? ஏழு தடவை சுத்தணும். ஒரு தடவை தவாபுக்கு ஏழு முறை சுத்தணும். ஆனா ஐம்பது தவாப் செஞ்சா எத்தனை வச்சு?
முன்னூத்தி ஐம்பது தடவை. எப்போ சிறப்பு? ஹஜ்ஜுடைய டைம்ல, உம்ராவுடைய டைம்ல கிடையாது. ஹஜ்ஜுடைய டைம்ல ஐம்பது தவாப் யார் செய்யறாங்களோ அவருடைய முன் பாவங்கள் மன்னிக்கப்படுது. முன் பாவங்கள் மன்னிக்கப்படுது. அதான் ஹஜ்ஜுடைய சிறப்பு வேற. இன்ஷா அல்லாஹ் ஆறு நாள் அரஃபா மினா முஸ்தலிஃபால தங்குவாங்க, புரியுங்களா? ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபால வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட லொஹரும் அசரும் ஒன்னா தே தொழுதுட்டு, ஒன்னா கசர் ஜம்மு செஞ்சு தொழுதுட்டு மக்ரிப் இஷா வந்து ஒன்னா சேர்ந்து கிட்டத்தட்ட அஞ்சரை மணி நேரம் அழுதுருக்காங்க. எத்தனை அழுதுருக்காங்க? அஞ்சரை மணி நேரம் அழுதுருக்காங்க. நம்மளுடைய தேவைகள் நம்மளுடைய ரப்ப அல்லாஹ் கிட்ட கேட்கணும். யார்கிட்ட கேட்கணும்? அல்லாஹ் கிட்ட கேட்கணும். அல்லாஹ் கிட்ட அழுது மன்றாடி கேட்கணும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு விஷயம் தவறு செஞ்சதின் காரணமாக, அல்லாஹ்வுடைய கட்டளை மீறி நடந்தது காரணமாக வானத்தின் பக்கம் தன்னுடைய கழுத்தை உயர்த்தாம நாற்பது வருடம் என்ன செஞ்சிருக்காங்க? அழுதுவா செஞ்சிருக்காங்க. நம்ம அல்லாஹ்வுடைய அச்சத்தை கொண்டு அழுகுறோமா? எவ்வளவு பெரிய சிறப்பு இருக்குது. அல்லாஹ் அக்பர். யாரு அல்லாஹ்வுடைய அச்சத்துல ஒரு சொட்டு கண்ணீர் வைக்கிறாரோ, ஒரு முழு தண்ணி, இந்த உலகத்துடைய முழு தண்ணியும் போய் நரக நெருப்புனா அணைக்காது, அணைக்க முடியாது. ஆனா அல்லாஹ்வுடைய அச்சத்துல அலை அணைக்க அழுவக்கூடிய அந்த கண்ணீர் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு சொட்டு கண்ணீர் வந்து நரகத்துல போட்டு அணைஞ்சிருமா. அழுகணும், அல்லாட்ட மன்றாடணும். யா அல்லாஹ், என்ன ஒரு சின்ன புள்ள அழுது கேட்டாதானே வந்து பெரியவங்க வாங்கி தருவாங்க. அதே மாதிரி அல்லாட்ட கேட்கணும். அல்லாட்ட அல்லா கேட்க கேட்க சந்தோஷப்படுவான், மனிதன் கேட்க கேட்க வெறுப்படைவாங்க. அல்லாட்ட கேட்கணும். அதனால இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் பச்சை லைட் ஒண்ணு இருக்கும் ஹரம்ல, காபத்துல்லால பச்சை லைட் இருக்கும். அந்த பச்சை லைட்டுக்கு நேரா என்ன செய்யணும்? ஆண்கள் வந்து மேல கையை ஃபுல்லா அப்படி உயர்த்தி பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர். பெண்கள் கையை ஊத்தக்கூடாது, பெண்கள் இப்படி கையை உயர்த்தக்கூடாது. என்ன செய்யணும்? பெண்கள் பிஸ்மில்லாஹி அல் இப்படி அப்படி பிஸ்மில்லாஹி அல்லாஹ், ஆமா அதோட முடிஞ்சு போச்சு. அதான் கேளுங்க. ஒவ்வொரு ரவுண்டுக்கும் ஒரு ரவுண்டுக்கு வந்து பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு அந்த மூணு பகுதி இருக்கு பாருங்க, மூணு பார்டர், மூணு பார்டர் இருக்கு பாருங்க. அதுல அதாவது ஒவ்வொரு தவாபுலையும் ஒவ்வொரு துவா இருக்குது. அது வந்து தெரிஞ்சா ஓதணும், அது ரொம்ப சிறந்தது. அது இல்லையா நம்ம என்ன செய்யணும்? மூணாம் களிமா ஓதணும். என்ன களிமா ஓதணும்? சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீல் அலீம். இந்த மூணு பகுதியில வந்து வரும்போது நாலாவது பகுதி இருக்கு பாத்தீங்களா, அஸ்வத் கல்லு. அந்த அஸ்வத் கல்லுல இருந்து அந்த பச்சை லைட் வரைக்கும் பாத்தீங்களா, அந்த டைம்ல நீங்க என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தௌ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தௌ கினா அதாபன்னார். இது ஓதணும் இன்ஷா அல்லாஹ். அதிகமா நம்ம என்ன செய்யணும்? தவாபு அதிகமா செய்யணும். உம்ரா கம்மி பண்ணிக்கணும். உம்ரா என்ன செய்யணும்? கம்மி பண்ணிக்கணும். ரொம்ப சிறந்தது என்னது? தவாபு அதிகமா செய்யணும். அதிகமா குர்ஆன் ஓதணும். அங்க வந்து ஒரு ரக்கா தொழுனா எத்தனை நன்மை?
காபத்துல்லால தொழுதா மதீனால ஒரு ரக்கா தொழுதா எத்தனை நன்மை? ஐம்பதாயிரம் நன்மை. பைத்துல் முகத்தீஸ் அக்ஸான்னு சொல்றோமே, ஆ அங்க போய் தொழுதா எத்தனை நன்மை? இருபத்தஞ்சாயிரம் நன்மை. அதனால நம்ம எங்க போய் அதிகமா தொழுவு பார்க்கணும்? ஜோடி ஜோடியா போய் என்ன செய்யுங்க? பிஸ்மில்லாண்டு அங்க போய் ஹரத்துல போய் தொழுவு பாருங்க. ஹரத்துல போய் என்ன செய்யுங்க? தவாப் செய்ய பாருங்க. ஆனா நகை கடையை போய் தவாப் செய்யாதே, நல்லா இருப்பீங்க. அப்புறம் செஞ்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். என்ன அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? எல்லாம் மதீனா எல்லாம் வந்து நம்சாஸ் நான் உங்களுக்கு சலாவத்து சொல்லணும். பைத்து இது ஜன்னத்துல் பக்கியில எவ்வளவு பெரிய அந்தஸ்து இருக்குன்னா நிறைய சிறப்பு, நிறைய சிறப்புகள் இருக்கு. ஜன்னத்துல் பக்கியில யார் அடக்கம் ஆகிறாங்களோ நம்சாஸ் நான் வந்து அவங்க சிபாரிசு செய்யக்கூட வாஜிபாச்சு. கண்டிப்பா அவங்களுக்கு வந்து என்ன செய்வாங்க? சிபாரிசு செஞ்சே ஆகணும். அவ்வளவு பெரிய அந்தஸ்து. சென்னையில மெட்ராஸ்ல அத்தர் கடை அத்தர் வித்திருந்தாரு வண்டியில கார். ரொம்ப நாளா துவா செஞ்சாரு. போறதுக்கு முன்னாடி சொன்னாரு, ஹஜ்ஜிக்கு போறதுக்கு முன்னாடி சொன்னாரு, நான் திருப்பி வரமாட்டேன், நான் ஜன்னத்துல் பக்கியில அடக்கம் ஆயிடுவேன் அப்படின்ட்டு. அதே மாதிரி அடக்கம், நான் திருப்பி வரமாட்டேன். சரி இன்ஷா அல்லாஹ். அதனால என்ன செய்யணும்? உம்ரா கம்மி பண்ணுங்க, தவாப் அதிகமா செய்யுங்க, குர்ஆன் அதிகமா ஓதுங்க, திக்ர் அதிகமா செய்யுங்க, தௌபா அதிகமா அல்லாட்ட கேளுங்க. கௌபத்துல்லாவை பார்த்த உடனே நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன கேட்கிறோமோ அல்லாஹ் உடனே கபூல் செஞ்சிடும். யா அல்லாஹ் என்னுடைய ஹலான எல்லா விஷயமும் எனக்கு கபூலாக்கி தந்துருன்னா அதுவும் கபூலாக்கி. எல்லாம் எனக்கு நான் கேட்கிற துவா எல்லாம் ஹலான துவா எனக்கு கபூலாக்கினா அதுவும் அல்லாஹ் தந்துடும். எல்லாம் எனக்கு நோய் நொடி இல்லாம என்னை வந்து ஆரோக்கியமா வரணும்னா கபூல் செஞ்சிடும். எல்லாம் என்னுடைய வியாபாரத்தை என்ன காபத்துல்லாவை பார்த்து நம்ம மொத்த தடவை பார்த்து என்ன துவா கேட்கிறோமோ என்ன செய்யணும்? உடனே கபூலாகும். அதனால என்ன செய்யணும்? போகும்போது உம்ரா செய்ய போகும்போது நீங்க வந்து அந்த டைம் துவாவுல வந்து குறைஞ்சது என்ன செய்யுங்க, ஒரு அரை மணி நேரம் இல்லாட்டி இருபது நிமிஷமாவது ஒதுக்குங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க? தவாபு செய்யலாம் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். செய்யுமா இன்ஷா அல்லாஹ்? எல்லாம் முடிச்ச பிறகு அப்ப ஆஜியார் இன்ஷா அல்லாஹ்னு சத்தம் போட்டு சொல்லிட்டாங்க முடியும்னு அர்த்தம் அப்படின்னா. சரி ஹைர் என்ன இன்ஷா அல்லாஹ் இதெல்லாம் செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? வரும்போது மதீனா மஸ்கட் எங்க கொச்சின் நல்லா இருப்பியா? எனக்காக துவா செய்யுங்க.
நண்பு உறவினர்களுக்கு, அதிரைவாசிகளுக்கு என்னுடைய இனிய சலாம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. எல்லாரும் Creativity சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதை தொடர்ந்து பாருங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளுடைய ஊருடைய நல்ல விஷயங்களை வந்து எடுத்து சொல்றதுக்கு ஒரு முன்னாதாரணமா முன் உதாரணமா காக்கா.